மஞ்சு மற்றும் டிகேஜி பேய் பிடிப்பதில் வல்லுநர்கள் ஆவார். மறுநாள் காலை மஞ்சுவிற்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த அழைப்பினை மஞ்சு எடுத்தவுடன் பதற்றத்துடன் ஒரு பெண் இந்த ஊரில் பேய் ஆவி போன்றவை அலைவதாகவும் ஊரில் சிலர் மர்மமான முறையில் இறந்து போவதாகவும் வீடுகளில் ஒரு தீபம் கூட ஏற்ற முடியவில்லை என்றும் அப்படியே ஏற்றினாலும் உடனே அணைந்து விடுவதாகவும் கூறினார். உடனே மஞ்சு டிகேஜி சாருக்கு ஃபோன் செய்து அடுத்த வேட்டை ஆரம்பமாயிடுச்சு என்று சொன்னார். மற்றும் அந்த ஊர் மாதாப்பூர் என்றும் கூறினார். அதற்கு டிகேஜி நக்கலாக, வர்றேன், எனது சுண்டு விரல் அசைவுக்கு பேய் அடங்கிவிடும் என்று கூறினார். மஞ்சு மற்றும் டிகேஜி மாதாப்பூர் சென்று தனது பேய் கருவிகளை வைத்து துல்லியமாக ஆராய்ந்தனர். அப்போது ஒருவர் ஊர் நடுவில் இருக்கும் அந்த பூத் பங்களாவில் மர்ம சத்தங்கள் வருகின்றது என்று கூறினார். டிகேஜி உடனே, என்னப்பா தம்பி ரொம்ப பயந்துட்டியாட்டிருக்கு என்று நக்கலாய் சிரித்தார். உடனே மஞ்சுளாவும் டிகேஜியும் பூத் பங்களாவிற்கு சென்றனர். தனது கருவி இரண்டும் பேய் இருப்பதனை உறுதி செய்தது. மஞ்சு, சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்று கூறினார். டிகேஜி அதற்கு, பார்த்து போங்க மேடம், பயந்துராதீங்க என்று நக்கலாக கூறினார். ஜமீன்தாரின் ஆவி கதறிக்கொண்டிருந்தது. மஞ்சுளா, யார் நீங்கள் என்று கேட்டார். அதற்கு ஜமீன்தார் ஆவி, இது என் பங்களா தான், நான் ஒரு தவறு செய்து விட்டேன் என்று கூறினார். இந்த வீட்டில் இன்னொரு ஆவி அலைவதாகவும் அந்த சிறுமியின் ஆவிதான் என்னை கொன்றதாகவும் கூறினார். அதற்கு டிகேஜி, அடப்பாவி, உனக்கு சரியான தண்டனை தாண்டா என்று சொன்னார். மஞ்சுளா தனது சக்தியினால் அந்த குழந்தையின் ஆவியுடன் பேச முயற்சித்தார். உடனே வந்தது குழந்தையின் ஆவி. சொல்லு, எதற்கு என்னை அழைத்தாய் என்றது குழந்தையின் ஆவி. உன் குறையினை போக்க வந்துள்ளேன், உன் குறையினை சொல்லு, நான் அதை தீர்த்து வைக்கிறேன் என்று பணிவாக குரலில் கேட்டார். அதற்கு அந்த குழந்தையின் ஆவி கதறி அழுது, என் அம்மாவும் நானும் இங்கு பங்களாவிற்கு வேலை கேட்டு வந்தோம். இந்த ஜமீன்தார் எங்கள் அம்மாவை கொன்று விட்டான். என்னை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டான். நான் பசி கொடுமையால் அலைந்தேன். இந்த ஊர் மக்கள் எனக்கு கருணை காட்டவில்லை. சிறிது நாளில் பசியின் கொடுமையினால் நான் இறந்து விட்டேன். அதனால் இவர்களை பழிவாங்க போகிறேன் என்று கூறியது. சரியான முடிவு குழந்தை, உன் ஆசை என்ன என்று கேட்டார். அதற்கு என் அம்மாவிடம் போக வேண்டும் என்று அந்த குழந்தை ஆவி சொல்கிறது.
மஞ்சு உடனே டிகேஜியை பார்த்து சேர்த்து வையுங்கள் என்றார். டிகேஜி தனது ஆன்மா கான்டாக்ட் கருவி மூலம் அவர்களின் அம்மாவின் ஆவியினை அழைத்து குழந்தை ஆன்மாவிடம் சேர்த்து வைத்தார். அந்த குழந்தை ஆவி நிரந்தரமாக இந்த இடத்தை விட்டு போகிறேன் என்று கூறி சென்றது. டிகேஜி பேய் சென்று விட்டது என்று நினைத்து, நான் சொல்லலை, வெறும் சைகை மட்டும் போதும் தாயி என்று நக்கலாக சொன்னார். அந்த குழந்தை ஆவி டிகேஜியின் கழுத்தில் அமர்ந்தது. அடுத்த நொடியே டிகேஜி அரண்டு போகிறார். கடைசியாக டிகேஜியிடம் நன்றி சொல்லி குழந்தை ஆவி விடைபெற்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரில் சந்திப்போம். நான் உங்கள் மிஸ்டர் டிம் டார்க்.